நிறைய ஆன்மீக விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய உலகம் அறிந்த பிரபல எழுத்தாளர், போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய திரு இந்திரா சவுந்தரராஜன் சார் அவர்கள் மதுரையிலிருந்து இப்பொழுது நம்மோடு காணொலி வாயிலாக இணைய இருக்கின்றார். வணக்கம் ஐயா இந்திரா சவுந்தரராஜன் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
வணக்கம். வணக்கம். மிக மகிழ்ச்சி உங்களை இந்த நல்ல நாள்ல நாங்க புதுயுகம் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி எங்களுக்கு.
எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சிமா. ஒரு உலகம் போற்றுகின்ற உன்னதமான நாள்ல நான் வந்து ராமனுடைய பெருமைகளை சிந்திப்பதற்கு எனக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு வாய்ப்பை தந்திருக்கு. அதற்காக புதுயுகம் தொலைக்காட்சி சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
மகிழ்ச்சி சார். இந்த பிராண பிரதிஷ்டை அப்படிங்கிற அந்த சொல்லாடல் இப்ப கொஞ்ச நாளாதான் நம்ம மக்கள் மத்தியில அதிகமா புழக்கத்துல இருக்கு. அது எப்படின்னா என்னங்கிற விளக்கம் பல பேருக்கு தெரியல, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பிராண பிரதிஷ்டை, பிராணன் அப்படின்னு சொன்னாக்கா உயிர், பிரதிஷ்டை அப்படின்னு சொன்னா அந்த உயிரை நிலவச் செய்தல் அப்படின்னு பொருள். இது வந்து ஆகம சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. நம்ம சமயத்துல வந்து நிறைய சாஸ்திரங்கள் இருக்கின்றன. சிற்ப சாஸ்திரம் இருக்கு, ஒவ்வொன்றுக்கும் சாஸ்திரம் இருக்கு. அதுல ஒரு கோவில் அப்படின்னு சொன்னா அது அதுக்கு இப்படித்தான் இடத்தை தேர்வு செய்யணும், அதுல வந்து இந்த விதத்தில் தான் வந்து கட்டுமானங்கள் இருக்கணும், இந்த திசை நோக்கித்தான் இந்த விஷயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆகம சாஸ்திரம் வரையறை செய்திருக்கிறது. அந்த ஆகம சாஸ்திரத்துக்குள்ள வருகிற ஒரு விஷயம்தான் இந்த பிராண பிரதிஷ்டை அப்படிங்கிற ஒன்று. அங்க ஒரு சிலை, ஒரு கற்சிலை. அந்த கற்சிலை அப்படிங்கிறது வந்து கல்லால் ஆனது. பொதுவா அசைவுதான் வாழ்வு. அசையலைன்னு சொன்னா வாழ்க்கை இல்லை. இப்ப மரம் அசைகிறது, உயிர்கள் அவ்வளவும் அசையும். லைஃப் is motion அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள். ஆக அசையக்கூடிய இந்த வாழ்க்கை உயிருள்ளவைகளுக்கு மட்டும்தான் உண்டு. உயிரற்றவைகளை ஜடங்கள் அப்படின்னு சொல்லுவோம். கல்லும் மண்ணும் கூட ஜடத்தோடு சேர்ந்தது. ஆனால் அந்த கல்லுக்கும் மண்ணுக்கும் உயிரை புகுத்துகிறோம் நாம். அப்படி உயிரை புகுத்திய பிறகு அது என்ன செய்கிறது? அதன் பொருட்டு அதற்கு பக்கத்தில் இருந்து கொண்டு நாம் அசைகிறோம், அதற்கு ஏற்ப அசைகிறோம். இப்ப இன்னைக்கு ராமனுடைய ராம்லாலா என்று சொல்லப்படுகிற அவனுடைய திரு குழந்தை விக்கிரகம் இருக்கிறது இல்லையா, பாலராமனுடைய விக்கிரகத்தை இன்றைக்கு அங்கே நிலை நிறுத்துகிறார்கள். அதுவும் ஐநூறு வருடங்களுக்கு முன்பு வரை ஆராதனை நிகழ்ந்த இடம் அயோத்தி. சாதாரணமான ஒரு இடம் அல்ல. உருவ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம மதத்தினுடைய ஒரு தனிப்பெரும் சிறப்பு. இந்த உருவ வழிபாட்டை முதல் முதலில் தொடக்கி இந்த உருவ வழிபாட்டை முதல் முதலில் இந்த உலகுக்கு செய்தவர் யாருன்னு சொன்னா மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மா.
ஸ்ரீரங்க மகாத்மியம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு நூல் இந்த விஷயங்களை எல்லாம் நமக்கு ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. அது என்னன்னா, பெருமாள் அவர்தான் முதல்ல தோன்றினார். பரம்பொருள், அவரை பரம்பொருள்னு சொல்லலாம், ஆதிசக்தின்னு சொல்லலாம், எப்படி வேணா சொல்லலாம். அவர் வைகுண்டத்துல பள்ளி கொண்டிருக்கக்கூடிய கோலத்தில் இருக்கிற அந்த சொரூபத்திற்கு இன்னைக்கு நாம அந்த திருவரங்கத்துல அரங்கநாதன் அப்படின்னு சொல்லி நாம அதை வழங்கி வழிபடுகிறோம். இந்த அரங்கத்துக்கு அவன்தான் நாதன் அப்படிங்கிற பொருள்ல தான் அரங்கநாதன் அப்படின்னு வந்தது. இந்த அரங்கநாதன் இன்றைக்கு இந்த திருவரங்கத்தில் வீற்றிருக்கிற அரங்கநாதனை எல்லாம் நம்ம வணங்குறோமே, நம்ம பிரதமர் கூட வந்து வணங்கிட்டு போனாரே, அது எதனால் தெரியுமா? இந்த அரங்கநாதன் இதற்கு முன்பு இருந்தது அயோத்தியில். அயோத்திக்கு முன்பு அவன் எங்கிருந்தான் தெரியுமா? பிரம்மலோகத்தில், சத்தியலோகத்தில் பிரம்மனால் அவன் வழிபட்டபடி இருந்தான். பிரம்மன் கிட்ட அந்த பெருமாளே தன்னுடைய சொரூபத்தை ஒரு சிலை வடிவாக்கி பிரம்மன் கையில் கொடுத்து, பிரம்மா உன் மூலமாக உலகில் உயிர்களுடைய வாழ்க்கை முறை தொடங்கட்டும், அந்த வாழ்க்கை முறை சுவையோடும் அருளோடும் பொருளோடும் இருக்கணும்னு சொன்னா அதற்கென வரைமுறை, விதிமுறை இவைகளெல்லாம் இருக்கிறது. இவைகளையெல்லாம் நீ தோற்றுவித்து உருவாக்கி நீ இந்த உலகத்தினுடைய இயக்கத்தை நடத்துவாயாக, உனக்கு பின்னால் இருந்து நாங்கள் இதை நாங்கள் இயக்குகிறோம் அப்படின்னு சொல்லி பிரம்மன் வசம் தன்னுடைய சொரூபத்தை அந்த பெருமாள் எடுத்து கொடுக்கிறார். அப்படி கொடுக்கப்பட்ட அந்த சொரூபம் இருக்கிற அந்த சன்னதி, திருச்சன்னதிக்கு பிரணவாகார விமானம் அப்படின்னு பேரு. அந்த பிரணவாகார விமானத்தை சத்தியலோகத்தில் வைத்துக் கொண்டு பிரம்மன் தினந்தோறும் வழிபாடு செய்கிறான். பிரம்மன் தோற்று வைத்த மனு, அவன் மூலமாகத்தான் மனிதர்கள், யுகங்கள், உயிர்கள் எல்லாம் தோன்றின. இந்த மனு சூரிய வம்சத்திலே வருகின்றவன். இந்த மனுவினுடைய புதல்வன் இக்ஷவாகு. இந்த இக்ஷவாகு பூமியிலே மானுடனாக பிறந்து அவன் அரசனாக திகழ்கிறான். அவன் அரசாட்சி செய்த இடம்தான் அயோத்தி. அவனுக்கு ஒரு முறை பிரம்மலோகத்துக்கு வருகிற வாய்ப்பு மனுவாலே கிடைக்கிறது. அப்படி வரும்பொழுது பிரம்மன் அங்கே இந்த பிரணவாகார விமானத்தை வைத்துக் கொண்டு வணங்கி வழிபாடு செய்வதை பார்த்து அவன் அப்பாட்ட கேட்கிறான், இது என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றார், ஆதி பரம்பொருளை பிரம்மனே வணங்கி வழிபடுகிறான், இது ஒரு வழிமுறை அப்படின்னு சொல்ல, தேவர்களுக்கு எதற்கு இன்னொரு தேவன், பூலோகத்தில் இருக்கிற எங்களை போன்ற மனிதர்களுக்கு அல்லவா பக்தி செலுத்துவதற்கு வேணும், ஆகையினால இந்த எம்பெருமான் பூமியில் அல்லவா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இக்ஷவாகு சொல்ல, பெருமாளை பூமியில் வைத்துக் கொண்டு கொண்டாடுவது என்பது மனிதர்களுக்கு ரொம்ப கஷ்டமான காரியம். நித்தியமும் பூஜை, அதற்குண்டான முறைகள், அந்த தர்ம பிசகு அதுல துளி கூட வந்துடக்கூடாது. ஆகையினால உனக்கு இது கடினமான விஷயம், இதை இத்தோடு விட்டு விடு அப்படின்னு மனு சொல்றான். ஆனா இக்ஷவாகு கேட்கல. இக்ஷவாகுவின் திருவுள்ளத்திற்குள் இருந்து கொண்டு அவனை எப்படி பேசும்படி செய்தவனும் அந்த பெருமாள் தான்.
ரொம்ப அருமை.
அதனால அவன் என்ன பண்றான், எனக்கு பெருமாள் வேணும், ஆமா அப்படி சொல்லிட்டு அதுக்கு பிறகு அவன் தவம் செய்து அந்த தவத்தின் பயனாக பிரம்மா தூக்கி கொடுக்க அதற்கு பிறகு அயோத்தியிலே நிலை நிறுத்தின இறைவன் தான் இன்றைக்கு நாம திருவரங்கத்திலே வணங்கி கொண்டிருக்கிற அரங்கநாத பெருமான்.
ரொம்ப ரொம்ப அருமைங்க ஐயா, ரொம்ப அருமை. இந்த பிராண பிரதிஷ்டையை பற்றி அந்த தொடர்ந்து செய்திகளை எங்களுக்காக சொல்லுங்க.
அதான் பிராண பிரதிஷ்டை அப்படின்னு செய்த பிறகுதான் அதற்கு முன்பு கல்லாக இருந்த அந்த இறைக்கு உயிர் வருகிறது. இந்த உலகத்துல வந்து நம் கண்ணால் காண முடிந்த, கண்ணால் காண முடியாத அப்படின்னு இந்த விஷயம் நமக்கு வந்து ரெண்டு விதமா இருக்கு. இதுல இந்த காண முடியாத அப்படிங்கிற வகையில் இருப்பதுதான் அருட்கதிர்கள். இந்த அருட்கதிர்கள் அப்படிங்கிறதுக்குள்ள இருப்பதுதான் ஆகமம். நம்ம உடம்புல இருக்கிறது வந்து திரேக சக்தி. இந்த அருட்கதிர்களை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னா உங்களுக்கு யோக சக்தி வேணும். அப்ப இந்த உடம்பை சுருக்கி சித்தர்கள் சொல்லுவது போல உடம்பை வந்து வெல்லணும். அதாவது உள்ளொளி பெருக்குதல் அப்படின்னு அவ சொல்லுவா. அந்த உள்ளொளி பெருகும் பொழுது நமக்கு யோக சக்தி வரும். யோக சக்தி வரும் பொழுது இந்த ஆகமத்தினுடைய பயனாக ஏற்படக்கூடிய சக்திகள் நமக்கு கிடைக்கும். அதனால ஒரு கோவிலில் உயிர்ப்பை ஏற்படுத்துகிற ஒரு சடங்குக்கு பெயர் தான் பிரணவாகாரம். அந்த விமானத்துக்கு பிரதிஷ்டை அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வருகிறது. அதுவும் குறிப்பா இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி அபிஜித் முகூர்த்தம் என்று சொல்லப்படுகிற ஒரு உன்னதமான முகூர்த்த காலத்திலே நடக்கிறது. அபிஜித் முகூர்த்தத்துக்கு வந்து நாள் கிடையாது, கிழமை கிடையாது, திதி கணக்கு கிடையாது, எதுவுமே கிடையாது. அது வந்து ஒரு அற்புதமான காலம், மிக விசேஷமான ஒரு காலம், ரொம்ப விசேஷமா. அந்த காலத்துல ஒரு காரியம் நடக்கும் பொழுது அந்த காரியம் கால காலத்திற்குமான ஒரு காரியமாக ஆகிவிடுகிறது. எந்த காலத்திலும் அது அழிவற்றதாக அது நீடிக்கும். அதனால அழிவற்ற இனிமேலும் காலகாலத்துக்கு அது நீடிக்கணுங்கிற ஒரு அர்த்தத்தில் தான் இன்றைய தினத்தை, இந்த பொழுதை தேர்வு செய்து இன்றைக்கு அயோத்தியிலே பிராண பிரதிஷ்டை அப்படிங்கிற ஒரு பெரிய வைபவம் நடந்து கொண்டிருக்கிறது. அது என்ன ஒண்ணுனாக்கா, இப்ப என் ஊர்ல ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு ஒரு கும்பாபிஷேகம் என்று சொன்னால் என் ஊரை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அதிலே பங்கு கொண்டு அதை நேரடியாக பார்க்க முடியும். ஆனால் இந்த நிகழ்வு இந்தியா முழுக்க, பாரத தேசம் முழுக்க பார்க்கப்படுகிற நிகழ்வாக மட்டுமல்லாமல் உலகம் முழுக்க பார்க்கப்படுகிற ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லும் பொழுது கோடிக்கணக்கான கண்கள், எத்தனை கோடி கண்கள்னே சொல்ல முடியாது. அப்ப அத்தனை கண்கள் உற்று நோக்குகிற ஒரு இடம் அப்படின்னும் பொழுது அது ஒரு சாதாரண இடத்தை இத்தனை பேர் பார்ப்பார்களா? ஒரு சாதாரண நிகழ்வை இத்தனை பேர் பார்ப்பார்களா?
இதை வெறுப்பவர்கள் கூட என்னதான் நடக்கிறது அப்படின்னு பார்ப்பதற்காக இதுக்கு வருவாங்க. ஆக இந்த உலகத்தின் ஒட்டுமொத்த உயிர்கள் காண்கிற ஒரு நேரம், ஒட்டுமொத்த உயிர்களினுடைய கண்கள் பதிகிற ஒரு இடம். அந்த இடத்துல இன்றைக்கு நிலை பெறப் போவது எது அப்படின்னாக்கா ராமனுடைய திருவுருவம். ராமன் யார்? தர்மத்தினுடைய வடிவம்.
மிக
ராம அப்படிங்கிற வார்த்தைக்கே தர்மம் அப்படின்னு தான் பொருள்.